ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இந்த வாரத்துக்கான ஓட்டிங் அனலைசிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு லாஸ்ட் டேட். ஓட்டிங் க்ளோஸ் ஆகிறதுக்கு இன்னும் த்ரீ ஹவர்ஸ் தான் இருக்கு மக்களே. அதாவது அபிஷியல்ல யார் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, அன்அபிஷியல் யார் ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க, யார் லாஸ்ட்ல இருக்காங்க, அதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் தான் மூணு லட்சத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அவரை பீட் பண்ணவே முடியாது. அதாவது செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ்ல எல்லாம் இருக்கிறவங்களால கானா வினோத் கிட்ட கூட போக முடியல. அதாவது ரெண்டு லட்சம் ஓட்டு கிட்ட டிஃபரன்ஸ் இருக்கு ஃபர்ஸ்ட்டுக்கும் செகண்டுக்கும். ஓகேவா? அந்த அளவுக்கு ஓட்டுகள் வந்து குவிஞ்சிட்டு இருக்கு மக்களே. அதாவது நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்களா, அவருக்கு பிஆர் இருக்கு அதனால வந்து ஓட்டு விழுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உருட்டு தான். கானா டீம் அவருக்கு வந்து ஒரு பெரிய கானா சப்போர்ட் இருக்கு. கானா டீம் வந்து ஒரு பின்னாடி அவங்களுக்கு பேக் போனா நிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எல்லா சேனல்லையும் பாத்தீங்கன்னா கானா சேனல்ல அவருக்கு வந்து ஓட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அவரோட பர்த்டே. அது மட்டும் இல்ல, அவருக்கு வந்து ஒரு பாடல் நிகழ்ச்சி வச்சு அங்கேயும் வந்து ஓட்டு கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதனாலதான் வந்து அவருக்கு அவ்வளவு ஓட்டு வந்து குவியுதுன்றது என்னோட கருத்து மக்களே. உங்களோட கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல மக்களே, அபிஷியலி அவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்காரு. சரி ஓகே, செகண்ட் பிளேஸ்ல யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா நம்ம விஜே பார்வதி தான் வந்து அன்அபிஷியல் இருக்காங்க. அபிஷியல்ல பாத்தீங்கன்னா கமருதீன் அவர்கள் தான் வந்து செகண்ட் பிளேஸ்ல இருக்காரு. விஜே பார்வதி தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. அன்அபிஷியல்ல மட்டும் தான் மாறி இருக்கு. அது கூட ஒரு இருநூறு ஓட்டு தான் மக்களே டிஃபரன்ஸ் இருக்கு இவருக்கும் அவங்களுக்கும். மத்தபடி எல்லாம் ஒன்றும் பெரிய அளவுக்குலாம் டிஃபரன்ஸ் இல்ல. அதாவது விஜே பார்வதிக்கு வந்து அன்அபிஷியல் எவ்வளவு ஓட்டிங் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் ஓட்டு இருக்கு. அதே மாதிரி கமருதீனுக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி பதினேழு ஓட்டு வந்திருக்கு. ஓகேவா? இவங்களுக்கும் அவங்களுக்கும் வெறும் இருநூறு ஓட்டு தான் டிஃபரெண்ட் இருக்கு. ஓகேவா? இதை பார்க்கும்போது விஜய் பார்வதி எஸ்கேப், கமருதீனும் எஸ்கேப், அதுக்கப்புறம் நம்ம கானா வினோத்தும் எஸ்கேப் ஆயிடுவாப்ல. மீதி ரெண்டு பேர் தான் மாட்ட போறாங்க, அரோராவா கலையரசனா. இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து டஃப் ஃபைட் இருக்க போகுது. பட் ஆனா ஓட்டிங்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு ஒன்றும் பெரிய டிஃபரன்ஸ்லாம் இல்ல யாருக்குமே. கீழே இருக்க யாருக்குமே வந்து அந்த அளவுக்கு பெரிய டிஃபரன்ஸே இல்ல. ஒரு ஐயாயிரம் ஓட்டு நாலாயிரம் ஓட்டு தான் டிஃபரெண்ட்லேயே இருக்காங்க. ஓகேவா? செகண்ட் பிளேஸ் தேர்ட் பிளேஸ்லாம் இங்க கணக்கு போடும்போது. பட் ஆனா அஃபிஷியலா இது டிஃபர் ஆகும் மக்களே. அஃபிஷியலா நம்மளுக்கு வந்து ஓட் கவுண்ட்லாம் சொல்ல மாட்டாங்க, யார் ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும் தான் சொல்லுவாங்க. ஃபோர்த் பிளேஸ்ல நம்ம அரோரா இருக்காங்க அஃபிஷியல்ல. நம்ம அன்அஃபிஷியலா அவங்கள தான் பார்க்க முடியுது. ஃபிஃப்த் பிளேஸ்ல கலையரசன் இருக்காரு. ஓகேவா? கலையரசன் வாங்கின ஓட்டு எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பதினாறாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. அரோரா வந்து ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் ஓட்டு தான் மக்களே டிஃபரெண்ட். ஓகேவா? இதுதான் வந்து அஃபிஷியலும் அன்அஃபிஷியலும். இன்னையோட வந்து ஓட்டிங் க்ளோஸ். அப்படி பார்க்க போனா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கானா வினோத், செகண்ட் பிளேஸ்ல வந்து கமருதீன், தேர்ட் பிளேஸ்ல வந்து Vijay Parvathi, fourth Aurora, fifth வந்து நம்ம கலையரசன். இவங்க அஞ்சு பேர்ல யார் வெளியே போவாங்கன்னு உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். என்ன பொறுத்த வரைக்கும் கலையரசன் அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி வச்சதுனால அவரை வெளியே எடுக்கிறதுல வந்து கொஞ்சம் டிஸ்கஷன் போகும்னு நினைக்கிறேன். பட் ஆனா அவர் கன்ஃபார்மா வெளியே போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஓகேவா? அதை நான் இங்க மறுக்க விரும்பல. பட் ஆனா அரோராவை தூக்கத்துக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு மக்களே. போன வாரமே எஸ்கேப் ஆயிட்டாங்க, இந்த வாரம் வந்து மாட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அரோராவை நீங்க இந்த வீட்டுல அதிகமா பார்த்திருக்கவே முடியாது. இன்னும் கூட பிக் பாஸ் வந்து கிளி கிளின்னு கிழிச்சாப்புல எல்லா எல்லாரையும் போட்டு. அப்ப கூட அரோரா வந்து சைலண்டா தான் உட்காந்துருக்காங்க. அரோரா கேக்குறாரு, நீங்க இந்த வீட்டுல என்னதான் பண்றீங்க, ஒண்ணுமே பண்ணாத மாதிரியே இருக்கே, சைலண்டா இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸே கேட்டு கழுவி ஊத்துனாப்புல. அதனால அரோராவை எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பட் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த வாரம் டபுள் எலெக்ஷன் இருக்கிறதுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு மக்களே, பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டும் இல்ல, அஞ்சு வைல்ட் கார்டு உள்ள போறாங்க சொல்லியிருக்காங்க. அது நாளைக்கு தெரிஞ்சிடும். அபிஷியலா அப்டேட் வந்துட்டோம், அதுக்கப்புறம் நான் சொல்றேன். ஓகே மக்களே, அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.